வணக்கம். வீட்டுக்கு போற வழியில் திடீரென நேராக கிண்டி மருத்துவமனைக்கு வண்டியை விட்டு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல், மிரண்டு போன அதிகாரிகள், நெகிழ்ந்து போன பொதுமக்கள். அப்படி கிண்டி மருத்துவமனைக்கு சென்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் என்ன செய்தார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். இன்றைய தினம் தமிழ்நாடு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சென்னை தலைமைச் செயலகத்தில் தமிழ்நாடு வணிகர் நல வாரியத்தின் உறுப்பினர் கூட்டத்தில் பங்கேற்று ஆலோசனை மேற்கொண்டார். அப்போது அனைத்து கடைகளிலும் தமிழில் பெயர் பலகை அமைக்க வேண்டும் என்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கூறினார். மேலும் இந்த ஆலோசனை கூட்டத்தில் வணிகர்களின் நலன் குறித்து பல்வேறு விஷயங்கள் குறித்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பேசினார். இதனைத் தொடர்ந்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சென்னை தலைமைச் செயலகத்திலிருந்து நேராக சென்னை கிண்டியில் அமைந்துள்ள கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனைக்கு வண்டியை விட்டார். அதாவது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி அவர்களது தொண்ணூத்தி ஏழாவது பிறந்தநாள் அன்று சென்னை கிண்டியில் உள்ள கிங்ஸ் நோய் தடுப்பு மற்றும் ஆராய்ச்சி நிலைய வளாகத்தில் புதிதாக பன்னோக்கு உயர் சிறப்பு மருத்துவமனை கட்டப்படும் என்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அறிவித்திருந்தார். அதன்படி அடிக்கல் நாட்டப்பட்ட பதினைந்தே மாதங்களில் இந்த மருத்துவமனை திறக்கப்பட்டது. இந்த கலைஞர் நூற்றாண்டு பன்னோக்கு மருத்துவமனையில் சிறுநீரகவியல், இருதயவியல், கதிரியக்கவியல், நரம்பியல், நுண்ணுயிரியல், மயக்கவியல் மற்றும் அறுவை சிகிச்சை, அவசர சிகிச்சை என பல்வேறு ஆய்வகம் என்று மொத்தம் இருபது உயர் சிறப்பு பிரிவுகள் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில்தான் இன்றைய தினம் திடீரென முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இந்த மருத்துவமனைக்கு சென்று ஆய்வுப் பணியை மேற்கொண்டார். முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த திடீர் வருகை அங்கிருந்த அதிகாரிகள் மற்றும் மருத்துவர்களுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இதனைத் தொடர்ந்து நேராக மருத்துவமனைக்கு சென்ற முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அங்கு சிகிச்சை பெற்று வரும் ஒவ்வொரு நபர்களின் அருகில் சென்று அவர்களது உடல்நலம் குறித்து விசாரித்தார். அப்போது சிகிச்சைகள் நன்றாக கொடுக்கப்படுகிறதா, நன்றாக கவனித்துக் கொள்கிறார்களா, உரிய மரியாதை கொடுக்கிறார்களா என்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அங்கிருந்த நோயாளிகளிடம் கேட்டறிந்தார். மேலும் வேறு ஏதேனும் குறைகள் உள்ளதா, ஏதேனும் கோரிக்கைகள் உள்ளதா என்று அங்கு சிகிச்சை பெற்று வரும் நபர்களிடம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கேட்டறிந்தார். இதனைத் தொடர்ந்து சிகிச்சை பெறுபவர்களுக்கு கொடுக்கப்படும் உணவு குறித்து கேட்டறிந்த stalin அவர்கள் நோயாளிகளுக்கு என்னென்ன உணவுகள் கொடுக்கப்படுகிறது என்று ஒரு தட்டில் எடுத்து வர கூறினார் முதலமைச்சர் stalin. பின்னர் கொண்டு வரப்பட்ட உணவுகள் ஒவ்வொன்றையும் சாப்பிட்டு பார்த்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உணவின் தரம் குறித்து ஆய்வு செய்தார். முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயல் அங்கிருந்த அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது. குறிப்பாக மதிய உணவு மட்டுமல்லாது சிகிச்சை பெறும் நோயாளிகளுக்கு காலையில் கொடுக்கப்பட்ட உணவின் தரம் குறித்தும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஆய்வு செய்தார். அந்த வகையில் சப்பாத்தி ஒன்றை பிச்சு பார்த்து அது சாஃப்டாக இருக்கிறதா, தரமாக இருக்கிறதா என்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஆய்வு செய்தார். அது மட்டுமல்லாது மருத்துவமனையில் உள்ள பல்வேறு ஆய்வகங்களுக்கும் சென்று நோயாளிகளுக்கு வழங்கப்படும் சிகிச்சை முறைகள் குறித்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கேட்டறிந்தார். திடீரென சென்னை தலைமைச் செயலகத்திலிருந்து நேராக கிண்டியில் அமைந்துள்ள கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனைக்கு வண்டியை விட்டு திடீர் ஆய்வுப் பணியை மேற்கொண்டு சிகிச்சை பெறுபவர்களுக்கு கொடுக்கப்படும் உணவின் தரம் குறித்து மிகுந்த அக்கறையுடனும் கவனமுடனும் ஆய்வு மேற்கொண்ட முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.